வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம விரதம்ங்கிற தலைப்பில் தொடர்ந்து பதிவுகள். அதில் இப்போ நம்ம வைகாசி விசாக விரதம் அதை பற்றி பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வருகிறது. ஆயினும் வைகாசி மாதம் வரும் விசாக நட்சத்திரத்தை விசேஷமாக விரதமாக அனுஷ்டிக்கிறோம். வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக விசாக நட்சத்திரத்தை பார்க்கிறார். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு. விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள் துலா ராசியிலும் நான்காவது பாதம் விருச்சிக ராசியில். விசாக நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்திலேயே சூரியன் பார்க்கிறார். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு என்பது போல் விசாக நட்சத்திர தேவத குமரன் குமரனை சூரியன் வழிபடுவதாக ஐதீகம். எனவே குமரனை வழிபடும் சூரியனை நாமும் வழிபடுவோம் என்பது கருத்து. வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று பகல் உணவு அருந்தி மாலையில் குமரன் குடி கொண்ட கோயில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவதால் புத்திர தோஷம், புத்திர சோகம் நீங்கி புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது குழந்தை இல்லை என்ன இருப்பவர்கள் விசாக விரதம், விசாக நட்சத்திரத்தன்று மாதம் மாதம் விரதங்கள் இருந்து முருகக் கடவுளை வேண்டினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.